ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, பேக்கரி ஸ்டைலில் தட்டை தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? பேக்கரி ஸ்டைலில் நமக்கு தட்டை வர்றதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு முக்கியமான பொருள் இருக்குது. ஃபஸ்ட்டு பொருள் பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து நான் அரை கிலோ மாவுக்கு 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் வேர்க்கடலை இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஒரு 10 போல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 7-8 போல் வரமிளகா வந்து நான் ஒரு 10 நிமிஷமாக வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறமா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த தட்டை வந்து வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெண்டும் தாங்க முக்கியமான காரணம் இந்த பேக்கரி ஸ்டைலில் உங்களுக்கு தட்டை வந்து கிடைக்கிறதுக்கு. அதனால் இந்த ரெண்டையுமே தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ போல் பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க. ரேஷன் அரிசியில் கழுவி காய வச்சு எடுத்து வச்ச பச்சரிசி மாவு தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பெள்ளு வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு எது உங்களுக்கு இஷ்டமோ அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து முழுசாக போடாமல் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பொடியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் இந்த கடலை பருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை வந்து காய்ச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரண்டி வச்சு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தட்டை வந்து எல்லா தட்டையுமே கரகர முறுமுறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் கடுக்குன்னு ஆகிடும். அதனால் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஈவனாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகா பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அப்புறமா தண்ணி தெளித்து நம்ம இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. நீங்கள் கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, அப்புறம் உளுந்த மாவு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் தட்டை செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு வாட்டி வேர்க்கடலை பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் இதே மெத்தடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாவு பிசைறதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாவும் ஒன்று போல் இருக்காதுங்க. ஒரு ஒரு மாவும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த பதத்துக்கு வர்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே ஈக்குவல் உருண்டையாக இந்த மாதிரி மொத்தமாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஆயில் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச உருட்டி வச்சுக்கிற உருண்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அடியில் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் அல்லது உங்களுக்கு வீட்டில் எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து மெஷரிங் கப்பாலேயே அழுத்திட்டேங்க. நீங்கள் கையால் அழுத்தி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தட்டை வந்து மெல்லிசாக இருக்கும், ஒரு ஒரு தட்டை தடிமன் ஆகிடும். நீங்கள் எண்ணெய் சட்டியில் போடுறப்போ ஒன்று வேகும், ஒன்று வந்து வேகாமல் போயிடும். இந்த மாதிரி அழுத்திட்டு ஓரங்களை வந்து இந்த மாதிரி விரல்களாலேயே கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்தமாக கூட போட்டு ஒரு பாலித்தீன் ஷீட்டில் போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் பாத்திரத்தில் எவ்வளவு தட்டை கொள்ளுதோ அந்தளவு கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு பாலித்தீன் ஷீட்டில் போட்டு கடகடன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு தட்டையாக கூட போட்டுடலாம். தட்டையை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நின்று வேகும். நின்று வேகும்போது உங்களுக்கு தட்டை வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் கடலை மாவு, அந்த பொட்டுக்கடலை மாவு, உளுந்த மாவு சேர்க்குறத விட ஒரு வாட்டி இந்த மாதிரி வேர்க்கடலை மாவு போட்டு சேர்த்து பாருங்கள். பேக்கரி ஸ்டைலில் அப்படியே கடையில் வாங்குற மாதிரி அவ்வளோ ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூண்டு, காஞ்ச மிளகாலாம் அரைச்சி போட்டிருக்கோம். ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா செவக்க விட்டு வேக விடுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஈடு வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகுது. இப்போ ஓசை நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தட்டை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கிருஷ்ண ஜெயந்திக்கு தட்டை செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.